ஹாய் ஹலோ, நாகர்கோவில் மீன் குழம்பு லிஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டைலில் மீன் குழம்பெல்லாம் இருக்குது. நான் எங்கள் வீட்டில் செய்கிற மெத்தடை ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இதை மீன் தீயல்னு சொல்லுவோம். ஆக ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெந்தயம், நல்ல மிளகு, நாலு சின்ன உள்ளி, கறிவேப்பிலை, இது எல்லாமே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கணும். இதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூளும் போட போகிறோம். அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நல்ல மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன உள்ளி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நான் அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குவைத்தில் பாக்ஸில் தேங்காய் கிடைக்கும். அந்த பாக்ஸில் ஒரு பாக்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான புளி ஊற வைக்கிறேன். நம்ம இதில் மாங்காவும் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சமாக புளி ஊற வைக்கிறேன். கூடவே என் பையனோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருக்கேன். இந்த தேங்காய் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். அப்போ தான் இந்த குழம்போட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடுறேன். அப்புறமா இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும் இதை. அப்புறம் இது வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடணும். அந்த கேப்பில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நான் ஷேர் பண்ணுறேன். பொட்டேட்டோவோட ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட். ஸ்வீட் பொட்டேட்டோவில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், அதனால் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். தென் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நான் முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். நான் இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. அப்புறமா அந்த எக்கு ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி தோசை ஊற்றி எடுத்திருக்கேன். சொல்ல மறந்துட்டேன், தோசைக்கல்லில் ஊற்றும் போது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஆற வச்ச அந்த மசாலாவை நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மீன் வைக்கிற பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அப்புறமா இதில் நாலு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு மாங்காய், ஒரு முருங்கைக்காய் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு இதில் பச்சை மிளகா, நல்ல மிளகு, அப்புறம் சில்லி பவுடர் இது இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அப்புறம் ஃபைனலாக மீன் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஊற வச்சிருந்த புளி தண்ணியும் இது கூட ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் தேவையான சால்ட் இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். கடைசியாக மேலாப்பில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. அப்புறமா இது கூடவே ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். என்ன தான் இங்கே மீன் சமைச்சு சாப்பிட்டாலுமே நம்ம ஊரில் சாப்பிட்ற மீனுக்கும் இங்கே கிடைக்கிற மீனுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது டேஸ்ட்டில்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்களுமே இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஆனாலும் ஸ்டார்டிங் வந்தப்போ தான் அந்த டிஃப்ரென்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அப்படியே பழகிடுச்சு. இப்போவே நான் கிழங்கு வச்சுருந்தேன். இது எல்லாமே சேர்த்து நாங்கள் லஞ்சை முடிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்டியான லஞ்ச். அப்புறம் என்ன, நல்லா சாப்பிட்டுட்டு பீச்சோரமாக போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.